பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நாம் அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு 27 நட்சத்திர தொகுப்பில் துலாம் ராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தை பற்றி இன்று பார்ப்போம். சுவாதி நட்சத்திரம் ஒரு தெய்வீகமான நட்சத்திரம். கிரகப்பிரவேசம், கிரக ஆரம்பம், விவாகம், உபநயனம், விவசாயம் சம்பந்தப்பட்ட வேலைகள், முடிக்காணிக்கை செலுத்துதல் போன்ற செயல்கள் இந்த நட்சத்திரத்தில் செய்யலாம். பெண் தன்மையுள்ள நட்சத்திரம், நகரக்கூடிய தன்மை உள்ளது. நட்சத்திர எண்ணிக்கை 1. இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை வாயு. வாயு என்னும் காற்று. நல்ல பார்வையுள்ளது, கீழ்நோக்கு பார்வையுள்ளது. சுவாதி ஒரு தெய்வீகமான நட்சத்திரம். கத்தி என்று பொருள்படும், வாள் என்றும் பொருள்படும், சுதந்திரமானது என்றும் பொருள்படும். இந்த நட்சத்திரம் மிகவும் சுதந்திரமானது. எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றில் சுதந்திரத்தை கடைபிடிப்பது. பிறர் கூறும் கருத்துக்களை ஏற்றுக்கொண்டாலும் கூட தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே செயல்படுத்தும் தன்மை கொண்டது. கத்தி என்றும் புரோகிதர் என்றும் பொருள் உண்டு. அதிகமாக பயணம் செய்யும் குணம் கொண்டது. உலக ஈடுபாட்டை தொடர்ந்து துறவு மேற்கொள்ளும் தன்மையும் உண்டு. தெய்வீக காரியங்களில் முன்னிலை வைக்கக்கூடிய நல்ல நட்சத்திரம் இது. சுவாதி என்றால் தன் முயற்சியில் வெல்லுதல் என்று ஒரு பொருள் உண்டு. எனவே சுதந்திரமான செயல்பாடுகளை உள்ளவர்கள். எண்ணம், சொல், செயல் ஆகியவற்றில் மிகுந்த சுதந்திரத்தை கடைபிடிப்பவர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் லக்னம் அமைய பெற்றவர்கள் தமது செயல்களை மிகவும் மெதுவாக செய்வார்கள். நிதானமாக மேற்கொள்வார்கள். சுதந்திரமான செயல்பாட்டையே விரும்புவார்கள். பிறர் கூறும் கருத்துக்களை கேட்டுக்கொண்டாலும் கூட தனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே செய்யக்கூடியவர்கள். நல்ல சிந்தனை உள்ளவர்கள், உணர்வு பூர்வமானவர்கள். வெளியிடங்களில் வசிக்க ஆர்வம் உள்ளவர்கள், கடனாளி, இரக்கமாக உள்ளவர், மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். ஜென்ம நட்சத்திரம் சுவாதியாக அமைந்தவர்கள் மிகுந்த நல்லவர்கள், நேர்மையான செயல்பாடு உள்ளவர்கள், இனிமையான பேச்சுடையவர்கள், இரக்கமான திறமையுள்ளவர்கள், நுண்கலைகளில் திறமை பெற்றவர்கள். வெளிநாடு வெளி தேசத்தில் வசிப்பதாலும் உறவினர்களை அடிக்கடியே சந்திக்க இயலாமல் போவதாலும் உறவினர்களிடையே வெறுப்பினை சம்பாதிப்பவர். ஆனாலும் நல்ல திறமையாளர். இந்த நட்சத்திரத்தின் 4 பாதங்களுமே தோஷம் இல்லாதவை.
சுவாதி நட்சத்திரத்தின் குறியீடு பவளம், காற்றில் அசையும் தளிர், காற்றில் அசையக்கூடிய இளம் மொட்டு, காற்றில் அசையக்கூடிய இளம் குருத்து. இவை அனைத்தும் சுதந்திரமாக ஆடி அசைவது போல் சுதந்திரமான செயல்பாட்டை உடையது இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை வாயு என்னும் காற்று கடவுள். இதனுடைய ஆங்கில பெயர் அக்டரஸ் பூட்ஸ். சுவாதி ஒரு சுதந்திரமான நட்சத்திரம். தானாக சம்பாதித்த செல்வத்தை உடையது. சுய கட்டுப்பாடு உள்ளது. உறுதியான மனப்பான்மை கொண்டது. நுண்கணைகளில் மிகவும் தேர்ச்சி பெற்றது. இதனுடைய புராண விளக்கம், சுவாதி என்பது வாயு. வாயு என்றால் பிராணவாயு. பிராணவாயு இருந்தால்தான் மனிதன் சுவாசிக்க முடியும். சரஸ்வதி தேவி இந்த சுவாதி நட்சத்திரத்தோடு தொடர்புடையவர். கலை, இலக்கியம், இசையில் சிறந்தவர்கள். பொருளாதார வெற்றியும் வியாபார வெற்றியும் ஒருங்கே பெறப்பட்டவர்கள். திறமையான நல்ல தகவல் தொடர்பு திறமையுள்ளவர்கள். தன்னுடைய ஆற்றலையும் கல்வியையும் உரிய முறையில் வெளிப்படுத்தி செயல்களில் வெற்றி காண்பவர்கள். வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையுள்ள இவர்கள் நல்ல குணவான்கள். சுதந்திரமாக இருக்கவே விரும்புவார்கள். சுதந்திர மனப்பான்மை இருப்பதாலேயே, பிறர் சொல்வதை கேட்காமல் செயல்படுவதாலேயே பல துன்பங்களை இவர்கள் வாழ்வில் எதிர்கொள்வார்கள். இருப்பினும் தொடர்ந்து முயன்று வெற்றி பெறுவார்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த தேர்ச்சி பெற்றவர்கள். பிரம்மாண்டமான சிந்தனையுள்ளவராக தோன்றினாலும் உள்ளே எதுவும் இல்லாதவராக போவதும் உண்டு. சுவாதி ஒரு சுதந்திரமான நட்சத்திரம். சுதந்திரமான முடிவெடுப்பதால் தலைமை தாங்கும் நட்சத்திரம். தலைமை தாங்குவதால் மிகவும் நல்ல நட்சத்திரம். என்ன நேயர்களே, சுவாதியை பற்றி தெரிந்து கொண்டீர்களா? இந்த காணொலி பிடித்திருந்தாலும் விரும்புங்கள், பிடிக்காவிட்டாலும் விரும்புங்கள். உங்கள் காஞ்சி கோயில் ஜோதிடன் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.